அனைவருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். ரெண்டு நண்பர்கள் ஒரு விசேஷ வீட்டுக்கு போயிட்டு ஒரு காட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்காங்க. எதிர்பாராத விதமா அவங்க போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இருட்டு கட்ட ஆரம்பிக்குது. அது வந்து குளிர்காலம் அப்படிங்கிறதுனால வந்து குளிரவும் செய்யுது. எங்கேயாவது தங்கி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா எப்படியும் தங்கினோம்னா குளிர் அதிகமா இருக்கும், அப்ப தூங்கவும் முடியாது. அதனால நம்ம இங்க தங்க வேண்டாம், மெதுவா நடக்க ஆரம்பிச்சுக்கிட்டே அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம்னா எப்படியும் வீட்டுக்கு போறதுக்குள்ள பாதி ராத்திரி வீட்டுக்கு போயிடலாம், அங்க போய் படுத்து தூங்கிக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிச்சு நடக்க ஆரம்பிச்சுட்டே இருக்காங்க. நடந்து ரொம்ப அங்க நடந்த விசேஷ வீட்டுல என்ன நடந்துச்சு, இவங்க என்ன பண்ணாங்க, அதெல்லாமே ஜாலியா ரெண்டு பேரும் பேசிட்டே கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் ஏதோ காலில் தடுக்கி தடுமாறி உருண்டுகிட்டு போய் ஒரு பெரிய ஆழமான ஒரு கிணத்துல போய் விழுந்துட்டாங்க. விழுந்த உடனே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நீச்சல் தெரியும் அப்படிங்கறதுனால ரெண்டு பேருமே என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா உயிர் பிழைச்சிக்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிணத்துல வந்து வெளிச்சமே கிடையாது, கருகும்முன்னு இருட்டா இருக்கு. அந்த நிலாவோட நிழல் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுது. சரி எப்படியோ முட்டு கொடுத்து தாக்கு பிடிச்சி நைட்டு வந்து கடந்துட்டாங்க. காலையில அவங்க கொஞ்சம் கொஞ்சமா விடிய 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 வெளிச்சம் வந்துகிட்டே இருக்கு. வெளிச்சத்தை பார்த்து ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அங்க ஒரு ஏமாற்றம் தான் கிடைக்குது. ஏன் ஏமாற்றம் கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்ததை விட அந்த கிணறு வந்து ரொம்பவே ஆழம், பாசம், குப்பைகளா நிறைஞ்சு அவங்க எட்டி பிடிச்சு தப்பிக்கிறதுக்கான எந்த வழியும் அந்த கிணத்துல எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே ரொம்பவே யோசிச்சுட்டே இருக்காங்க.
இல்ல.
அதுல ஒரு நண்பருக்கு வந்து சுத்தமா நம்பிக்கையே இல்லை. நாம இங்க இருந்து பிழைச்சி தப்பிச்சு உயிரோட போவோம் அப்படிங்கிற நினைப்பே இல்லடா, நம்ம ரொம்ப வசமா சிக்கிட்டோம், இதுல இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது அப்படின்னு ஒரு நண்பர் புலம்பிட்டே இருக்காரு. இன்னொரு நண்பர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட நம்பிக்கை தளர விடாம ஏதாவது ஒரு பக்கமா அப்படியே போய் நின்று அப்படியே மனசை ஒரு நிலைப்படுத்தி கொஞ்சம் யோசிக்கிறாரு, தியானம் பண்ற மாதிரி யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாரு. ஒரு காட்டு மரம் கீழே கிடக்கு அந்த கிணத்துக்குள்ளார. அதுல வந்து சுத்தியும் பாத்தீங்கன்னா கொடிகள் சுத்தி இருக்கு. அந்த கொடிகள் எல்லாம் சுத்தி இருக்கிறத பாக்குறாரு. இவருக்கு திடீர்னு ஒரு எண்ணம் தோணுது. என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா அந்த கொடியெல்லாம் ஒரு கல் எடுத்து நல்லா கொட்டி கொட்டி ஒரு சின்ன மூங்கில் அதுலயே ஓட்டையை போட்டு அப்படியே சொருகி சொருகி விட்டு விட்டு ஒரு கால் வச்சு போற மாதிரி சின்ன அவரால் முடிஞ்ச வரை ஒரு ஏணி மாதிரி தயார் பண்றாரு. அப்போ சரி ரெடி ஆயிடுச்சு, ஏதாவது முயற்சி பண்ணி தப்பிச்சு போலாம் அப்படின்னு நினைக்கும் போது நண்பர் கூப்பிடுறாரு. அவங்க நண்பர் பயந்துகிட்டு இல்ல இல்ல இது வந்து சரி வரும்னு எனக்கு தோணல, இதெல்லாம் நான் வரமாட்டேன், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி வரமாட்டேங்கிறாரு. இந்த நண்பருக்கு வந்து சரி ஏறி போலான்னு பார்த்தா நண்பனாச்சே விட்டுட்டும் போக முடியாது, அதே சமயம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு இவனும் வரமாட்டேங்கிறானே, நம்ம என்ன பண்ணலாம்னு அவருக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. அப்போ அந்த நண்பர்கிட்ட வந்து இவங்க சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாரு எனக்கு ஒரு ரகசியமான மந்திரம் தெரியும், அந்த மந்திரத்தை தான் நீ புலம்பிட்டு இருக்கும்போது நான் மனசுக்குள்ளாரே சொல்லிட்டு இருந்தேன், அதே மந்திரத்தை உனக்கு நான் சொல்லித்தரேன், அதை நீ சொல்லிக்கிட்டே மேலே ஏறினீங்கன்னா அந்த மேஜிக் மாதிரி நம்ம மேல போயிடலாம்டா அப்படின்னு இந்த நண்பர் சொல்றாரு. இவர் சொன்னதை கேட்ட உடனே சரி அது என்ன மந்திரம் அப்படின்னு இவர் கேட்கிறாரு. அந்த மந்திரத்தை நண்பர் போய் காதுல சொல்றாங்க. காதுல சொன்ன உடனே சரிப்பா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீ ஏறு, மேல ஏறி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு இந்த நண்பர் சொல்றாரு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே மந்திரத்தை சொல்லிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணி மேல எண்டுக்கு போய் கிணத்துக்கிட்ட முடிச்சாச்சு. இப்போ மேல போயாச்சு. மேல போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க நண்பர்கிட்ட இவர் கேட்கிறாரு, ஏன்டா என் கூடயே தானே நீ சுத்திக்கிட்டு இருந்த, எப்ப இந்த மந்திரத்தை நீ கத்துக்கிட்ட, என்கிட்ட நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு இந்த நண்பர் சொல்லிட்டு சிரிக்கிறாரு. எந்த மந்திரத்தையும் நான் கத்துக்கல, உனக்கு தன்னம்பிக்கை வரணுங்கிறதுக்காக ஒரு ஊக்கப்படுத்துற மாதிரி ஒரு விஷயத்த நானே தான் சொன்னேன், அந்த உன்னோட நம்பிக்கை தான் உன்னை கூட்டிக்கிட்டு மேல வந்து விட்டுருக்கு அப்படின்னு. இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஒரு செயல் நம்மளோட நண்பர்களுக்கும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நன்மை தருது அப்படின்னாக்கா அதுக்கான தூண்டுகோல் வார்த்தை நம்ம கிட்ட இருந்து வரலாம். அது முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதை செஞ்சாலே அவங்களுக்கு நாம செய்யற மிகப்பெரிய உதவி அப்படிங்கறதான் இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே நண்பர்களே, இதே போல மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்ககிட்ட சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.